அதிகப்படுத்தலாம் வந்து மக்களுக்கான நலத்திட்டங்களை வந்து செய்ய முடியாது, போதுமான இன்கம் இருக்காதுன்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமா, இப்ப இதுதான் எங்க நல்ல கேள்வி கேட்டீங்க. இப்போ இதுதான் சரியான விஷயம் நான் பாக்குறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஜிஎஸ்டியை ஒதுக்கி நீ யாருக்கு நல்ல திட்டங்கள் செய்யறன்றதை சொன்னீங்கன்னா பரவாயில்ல. ஜிஎஸ்டி போட்ட பிறகு முதலாளிகளுக்கு 10 ஆண்டுகள்ல, நான் இந்த 10 ஆண்டுகள்ல மட்டும் எடுத்துறேன், இந்த 10 ஆண்டுகள்ல 20 லட்சம் கோடி ரூபாய் செலவு கொடுத்து, அதில் 100 முதலாளிகளுக்கு 16 லட்சம் கோடி ரூபாய் வரா கடனை தள்ளுபடி பண்ணிருக்காங்க. இப்படியே வந்து உழைக்கிற மக்களுக்கு நீ என்ன செஞ்சுன்றதையும் கொஞ்சம் சேர்த்து சொன்னீங்கன்னா நல்லா இருக்குமே. என்ன செஞ்சிருக்கீங்கன்னு ஒரு பட்டியலை வெளியிடுங்களா பார்ப்போம். இந்த பட்டியலை வெளியிட முடியுது. முதலாளி கொடுத்த சலுகையை உழைக்கிற மக்களுக்கு ஊரக வேலை வாய்ப்புலையோ அல்லது தேசிய வேலை வாய்ப்புகள்லையோ அல்லது இங்க இருக்கிற தொழிலாளிகளுடைய உரிமைகளுக்காகவோ, அவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு உருவாக்குவதற்காகவோ அல்லது கல்விக்காகவோ அல்லது மருத்துவத்துக்காகவோ இப்படிதான் நான் ஒதுக்கி இருக்கிறேன்னு ஏதாவது அந்த ஜிஎஸ்டில இருந்து ஒதுக்குனதை சொல்ல சொல்லுங்களா பார்ப்போம். அப்படி எதுவும் இல்லை. அதுக்கு மாற ஒண்ணு நடந்திருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, மருத்துவத்துக்கு நீ இனிமே செய்யாத, மருத்துவத்துக்கு நீ வந்து நிதியை ஒதுக்காத, அது வந்து முதலாளி கொடுத்துரு அப்படின்னாங்க. கொரோனா காலகட்டங்களில் கொரோனா வந்தபோது உற்பத்தி பண்ணுகிற நிறுவனத்துக்கு வந்து பிஜேபி காரனுடைய நிறுவனத்துக்கு தான் கொடுத்து, எது கொரோனாவுடைய தடுப்பூசி, அது 1008 திருட்டு வேலை பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், 50 ரூபா ஊசி 600 ரூபாய்க்கு வித்தாங்க. இப்படி கொள்ளடிச்சு தான் மிச்சம் ஆச்சே தவிர நீ என்ன அதனால வந்து லாபம் அடைஞ்சாங்க உழைக்கிற மக்கள்னு சொல்லுங்களேன். அப்படி ஏதாவது பட்டியல் இருந்தா வெளியிடுங்க. வாதி உங்க கிட்ட இருக்குதா?
ஒரு நுகர்வோர் ஜிஎஸ்டி வரி குறைப்பு மூலம் 2 லட்சம் கோடி ரூபாய் கையிலே இருக்கும். குறைந்த வரி மூலம் நிறைய பொருட்களை மக்கள் வாங்குவார்கள். இதனால் வேலை வாய்ப்பு ஏற்படும், ஏற்றுமதி இறக்குமதி உயரும், பொருளாதாரம் மேம்படும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி வந்து அதிகப்படுத்தி இருக்கும்போது வந்து அந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது.
இல்ல, இதுல என்ன பிரச்சனைனா, 2 லட்சம் கோடி எப்படி இருக்கும்? இப்ப நீ அறிவிச்சபடியே 48,000 கோடி தான் அரசுக்கு வருவாய் இழப்பு. அப்ப 48,000 கோடி ஒரு ஆண்டுக்குன்னு சொன்னா 48,000 கோடி தான் புழக்கத்துல இருக்க முடியும். 2 லட்சம் கோடி எப்படி திடீர்னு வந்துடும்? இதெல்லாம் எப்படி சொல்றாங்கன்னு தெரியல, எந்த புள்ளி விவரத்துல சொல்றாங்கன்னு தெரியலையே. ஒன்னே ஒண்ணு நமக்கு நல்லா தெரியுது, மக்களை ஏமாத்தி கொள்ளையடிக்கிறதுக்கு என்ன வாய்ப்புகள் இருக்குதோ அந்த வாய்ப்புகளை எப்படி வேணாலும் உருவாக்கிக்கலாம். அதுக்கு ஏதோ ஒரு வழிமுறைகளை சொல்லிக்கலாம், ஏதோ ஒரு கணக்கை சொல்லலாம். இதெல்லாம் யார் கேட்க போறாங்க? இப்ப இந்த கணக்கை நீங்க ஆய்வு பண்ண போறீங்களா? இதை பத்தி எந்த இதுல போய் நீங்க தேடி எடுப்பீங்க? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இப்போ இது எல்லாமே ஒரு ஏமாற்று செய்வதற்கான ஒரு வேலை தானே, தந்திரம் தானே தவிர இதன் மூலமா வந்து மக்கள் கையிருப்புலாம் பணம் இருக்காது. இது ஜிஎஸ்டி வந்த போதும் சரி வராத போதும் சரி, இதுதான் யதார்த்த நிலைமை.